அவசர கால சட்டம் சட்டவிரோதமானது, அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளார் ரணில், உயர் நீதிமன்றம் தீர்ப்பு. உயிர்த்த ஞாயிறு விடயத்தில் கோட்டாவை கைது செய்யாதது ஏன்? ஸ்ரீதரன் எம்பி சபையில் கேள்வி. மேலும் ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் செம்மணியில் அடையாளம், காப்பு போன்ற வளையமும் மீட்பு. காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகளில் வசிப்போரில் ஒரு தொகுதியினருக்கு அடுத்த மாதம் காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்படும், ஆணைக்குழுவின் தலைவர் நிஹால் யாழில் தெரிவிப்பு. வாயை மூடிக்கொண்டிருங்கள், ரோஹிணி எம்பியின் கூற்றால் சர்ச்சை. பாதிக்கப்பட்ட விவசாய குடும்பங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க தயார், திருமலை முத்துநகர் விவசாய சங்க பிரதிநிதிகளிடம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் உறுதி. காசாவில் பட்டினியால் நூற்று பதினோரு பேர் பலி. கருப்பு ஜூலைக்கு பிறகு கடந்துவிட்ட நாற்பத்தி இரண்டு வருடங்கள். இருபது வயதின் கீழ் இலங்கை ரக்பி அணியின் தலைவராக ஷாஹித் சும்ரி. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot L K I subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை எங்கேயும் எப்பொழுதும்.